தரையில் படுக்கிறது நல்லதா, பெட்டில் படுக்கிறது நல்லதான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் வர உடல் உபாதை இல்லை வந்து அதனால் வர நோய்கள் இல்லை அதுலேருந்து எப்படி நம்ம எக்ஸசைஸில் நம்ம வாழ்க்கையை சீரமைக்க முடியும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக தரையில் படுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. பெட்டில் படுக்கிறது அவ்வளோக்கா நல்லதே கிடையாது. தரையில் கோரப்பாய் மாதிரி ரியலான பாய் போட்டு படுக்கிறது பெஸ்ட் ஆஃப் the best. ஏன்னு கேட்டால் மல்டிபிள் ரீசன்ஸ். ஹீட் உருவாகாது. அதை தவிர ஒரு ஃப்ளாட்டான ஃபேமான சர்ஃபேஸில் படுக்கிறப்போ ஸ்பைனல் கார்டெலாம் இப்படி ஏறி இறக்காது, வளையாது. புரியுதுங்களா? இதனால் தரையில் படுக்கிறது பெஸ்ட்டாக இருக்குது. பெட்டில் படுக்கிறது ஏன் கெட்டதுன்னு கேட்டால், பெட் வந்து பர்டிகுலர்லி ஹோட்டல்ஸ்ல எல்லாம் படுக்கிறீங்க, ரொம்ப இவ்வளோ பெருசு ஸ்பாஞ்ச் மாதிரி ஸ்டார் ஹோட்டல்ஸ்ல எல்லாம். அப்புறம் சிலர் வீட்லேயே ரொம்ப ஸ்ப்ரிங் மெத்தை அது இதுன்னெலாம் போட்டிருக்காங்க. அவ்வளோ பெருசு இருக்கிறப்போ அது ஃபேமாக அது கெட்டியாக இல்லாதப்போ இப்படி அது வளைய வளைய நம்ம ஸ்பைனல் கார்டு வளையுது. ஸ்பைனல் கார்டு வளை வளையிற மாதிரியா இருக்குது. ஸ்பைனல் கார்டு நேராக இருந்தால் தான் ஸ்பைனல் கார்டுக்கு நல்லது. அப்போ இப்படி நைட்டு பூரா இப்படி வளையிறதுனால மிகப்பெரிய நோய்கள்லாம் வந்துடுது. சரி, அப்படியே பெட்டில் தான் நான் படுப்பேன் அப்படின்னா ஆர்த்தோபெடிக் மேட்ரஸ்ன்னு இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்டிஃபாக இருக்குது, ஃபேமாக இருக்குது. அந்த மேட்ரஸ் போட்டுக்கணும். அந்த மேட்ரஸ் போட்டு அதுக்கு மேலே இப்போது எப்போவுமே பெட்டில் ஸ்பைனல் கார்டு வளையிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பெட்லேருந்து ஹீட் வருது. அது எவ்வளோ நல்ல மெட்டீரியலாக இருந்தாலும் உலவம் பஞ்சு மெட்டீரியல் தான் கொஞ்சம் பெட்டருங்கிறாங்க. அதுக்கே ஹீட்லாம் ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ அதனால் ஹீட் வராமல் தடுக்க ரீசன்ட் டேஸில் மேலே வந்து ஒரு டூ இன்ச் அந்த மாதிரி வந்து லேட்டக்ஸ் ரப்பர் போட்டுக்கிறாங்க. அது வந்து சாஃப்டாகவும் அது வந்து கொஞ்சம் ஹீட்டை உள்வாங்காமல் இருக்கணும். ஆனாலும் சொல்கிறேன், என்னத்தை வேணாலும் போட்டுக்கோங்க. அது அது தரையில் பாய் போட்டு படுக்கிற மாதிரியோ வரவே வராது. இல்லை இரும்பு கட்டில் மரக்கட்டில் சும்மா பாய் போட்டு படுக்கிற மாதிரி வராது. இது வந்து செகண்ட் ஆப்ஷன். அப்படியே படுக்கணுன்னா அந்த ஸ்ப்ரிங் மெத்தை, ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மெத்தை, ரொம்ப குண்டாக வளைஞ்சிருக்கிற மெத்தை, ஹோட்டல்ஸ்க்கு ப்ரொடியூஸ் பண்ணுற மெத்தை, வீடுகளுக்கு அந்த மாதிரி இது பண்ணுற மெத்தை எல்லாம் வந்து கண்டிப்பாக நல்லது கிடையாது. ஸ்பைனல் கார்டு அஃபெக்ட் பண்ணும், ஹீட்டு உடம்புக்கே கெட்டதாக தான் அமையும். ஸோ அப்படி இருக்கிறப்போ அந்த மாதிரி பெட்ஸை அவாய்ட் பண்ணுங்க. சரி, அப்படி இருக்கிறப்போ அப்படி வந்துருச்சுன்னா என்ன பண்ணலான்னா, கழுத்துக்கோ இடுப்புக்கோ பிரச்சனை வந்திருக்கும். இப்போ இடுப்பில் பிரச்சனை இருந்தால் என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணலான்னு சொல்கிறேன். இடுப்பு வலி வந்துருச்சுன்னா அது மாதிரி பெட்டில் படுத்து வலது காலை மடக்கி, ரைட் லெக்கை மடக்கி, லெஃப்ட் லெக்கை மடக்கி, ரொம்ப பெட்டெக்ஸ் வரைக்கும் மடக்க தேவையில்லை, பெட்டெக்ஸ் கொஞ்சம் முன்னாடி மடக்கி இடுப்பை மேலே தூக்கி one one two three four five six seven eight nine ten, கீழே போட்டு one two three four five six seven eight nine ten two one two three four five six seven eight nine ten two one two three four five six seven eight nine ten three one two three four five six seven eight nine ten three one two three four five six seven eight nine ten four Ten counts, four, ten counts, five, ten counts, five, ten counts. இந்த மாதிரி ஏழு தடவை செய்யணும். இந்த மாதிரி நிறைய எக்ஸசைசஸ் இருக்குது. இந்த மாதிரி பேக் பெயின் இருக்கிறவங்க ஏதாச்சும் ஹெல்த் டிப்ஸ் வேணும்னாலோ இல்லை ஃப்ரீயாக கன்சல்ட் வேணும்னாலோ எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபிசியோதெரப்பி ரிலேட்டட் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.